என்னடா நம்ம வீட்டில் விசேஷம்னு ஹெட்டிங் போட்டிருக்காங்க, என்ன விசேஷம்னு கேட்குறீங்களா? நம்ம வீட்டில் விசேஷந்தாங்க. என்னோடய தங்கச்சி வளகாப்பு முடிஞ்சு 1 வீக் கழித்து சொந்த பந்தம் எல்லாம் சேர்ந்து பலகாரம் கொண்டு வராங்க. அன்றைக்கி எடுத்த வீடியோவை குட்டி விலாகாக போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாங்க. ஒயிட் ரைஸு, சிக்கன் கிரேவி, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. நைட்டே எல்லோரும் வெங்காயம் தொளிச்சு காலையில் சீக்கிரம் மிளகாட்டி கறி வேலையை சீக்கிரம் முடிச்சிருவாங்க. சமையல் வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து நியாயம் பேசுகிறதா வேலை. பலகாரம் கொடுத்து முடிச்சதொன்னையும் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து பேசிகிட்ருப்பாங்க.
வீடியோ எடுக்கிறேன்.
இப்போ பலகாரத்துக்கு தட்டில் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க.
வீடியோ எடுக்கிற கம்சி, எல்லாரும் எடுக்கிற கம்சி.
எங்கள் அம்மத்தாவோட பிறந்தவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 பேர். 5 தங்கச்சி, ஒரு தம்பி, ஒரு அண்ணா. எங்கள் அம்மாவோட சேர்த்து மொத்தம் 8 பேர். அந்த 8 பேரோட பசங்க பொண்ணுங்கன்னு பார்த்தா ஒரு 20 21 பேர் வருவாங்க. அவங்களோட பசங்க பொண்ணுங்கன்னு பார்த்தா அது ஒரு லிஸ்ட் போகும். மொத்தம் வந்து இப்போ எல்லாருமே சேர்ந்து என் தங்கச்சிக்கு பலகாரம் கொண்டு வராங்க. என் தங்கச்சியும் என் தங்கச்சி வீட்டுக்காரையும் உள்ளே வர சொல்லிவிட்டு ஒரு தட்டில் பலகாரமெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அடுத்து கையில் வளையல் போட்டு நெத்தியில் பொட்டு திருநீர் எல்லாம் குங்குமம்லாம் வச்சுவிட்டு பலகாரம் எடுத்து கொடுக்க போகிறாங்க. ஒவ்வொருத்தராக வந்து பொட்டு வச்சு வளையல் போடுறாங்க.
வைக்கலாமா?
ஏய், வைங்க வைங்க. இதெல்லாம் நெத்திக்கு வச்சுட்டு கழுத்துக்கு வைக்கணும் பொட்டு.
எப்படி வேணா வைங்க.
ம், பாருங்க, நல்லா பெருசாகவே போடுங்க, அப்பதான் தெரியும்.
இங்க ரெண்டு பேரும் நில்லுங்க.
இப்போ என்னோடய தங்கச்சிக்கு வளையல் போட்டிருக்கவங்க வந்து என்னோட அம்மத்தாவோட தங்கச்சி. அவங்க பேர் வந்து சொர்ணம்ச்சி. இப்போ பொட்டு வைக்கிறவங்க வந்து சுப்பம்ச்சியோட பொண்ணு சுதாக்கா.
ஆ, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், பழம் டைட்டாக போட.
அடுத்து பொட்டு வைக்கிறவங்க வந்து சொர்ணம்ச்சியோட பொண்ணு பானுக்கா. இப்போ தான் நானே நோட் பண்ணுறேன், என் சித்தி முறையில் இருக்கிறவங்க வந்து பொட்டு வச்சு வளையல் போடுறாங்க, பூ வைக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ தான் நானே நோட் பண்ணுறேன். இப்போ பொட்டு வைக்கிறவங்க வந்து அமத்தாவோட தம்பி ஒய்ஃபு. இன்றைக்கி வந்து என்னோடய சித்தி ஒருத்தங்களோட கல்யாண நாள். அதனால் அவங்க கோயிலுக்கு போயிட்டு லேட்டாக தான் வந்தாங்க. எல்லோ சாரியில் இருக்காங்க இல்லையா, அவங்க தான். அவங்க பேர் வந்து ராணிகா, சுப்பம்ச்சியோட 2வது பொண்ணு. இப்போது சுதாக்கா, ராணிக்கா, பானுக்கா இவங்க எல்லாருமே எனக்கு சித்தி முறை ஆகிறாங்க. ஆனால் சின்ன வயசுலேருந்தே அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிட்டு பழக்கமாயிருச்சு. இப்போ ராணிக்கா வந்து பொட்டு வைக்கிறாங்க என் தங்கச்சிக்கு.
கொஞ்சம் கணவாய்க்கு முடிச்சு விட்டுருவானே.
கடவாய்க்கா?
அவங்க நல்லா இருந்தா அன்னைக்கே வச்சாச்சு இல்ல, போதும். வேற எதுக்கு? அவங்க அது இங்க செம்பு பூவையும் பிச்சு வச்சு இன்னொரு பூ இருக்கும் பாரு, அது இங்க போதும். பாப்பா ஒண்ணு வை, ரோஹிணி ஒண்ணு வை, நான் ரோகிணி நீ இன்னும் வைக்கலையா?
இப்போ பாப்பான்னு மென்ஷன் பண்ணாங்க இல்லையா, அது வேறு யாரும் இல்லை, என்ன தான். எனக்கே 30 வயசு ஆகுது, இன்னும் என்னையா பாப்பான்னு சொல்கிறதுன்னு வந்து இத்தனை சித்தி இருக்கங்காட்டி தான் முடியுது. இல்லைன்னா வேறு யாரும் நம்மளை பாப்பான்னு சொல்லுவாள். ஃபைனலாக பலகார தட்டில் வச்சு கொடுத்துட்டாங்க. அடுத்து இலையெல்லாம் போட்டாச்சு. எல்லோரும் சாப்பிட கூப்பிட்டுட்டு வரக்கு நான் வெளியே போயிட்டேன். இப்போ எல்லோரும் ஒவ்வொருத்தராக எழுந்திரிச்சு உள்ளே வரணும் சாப்பிட்றதுக்கு. ஒவ்வொருத்தரையும் அழைச்சிட்டு வந்தாச்சு. வெளியே கடையிலலாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க மாமா கடையில். அவங்க எல்லாரையும் வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிட்டு வந்தாச்சு. ஒவ்வொருத்தராக இப்போ உள்ளே வருவாங்க. நம்ம சாப்பாடு பரிமாறணும்.
அது ஏன் அப்ப ஏதோ பண்ணது.
ஃபோனில் என்னோடய டிக்டாக் வீடியோ பார்த்து தான் எல்லாம் சிரிச்சிட்ருக்காங்க. அந்த ரோஸ் கலர் ஷால் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க எனக்கு அத்தை முறையாவது, ஆனால் என்னை விட ஒரு வயசு சின்ன பொண்ணு. அடுத்து எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரையும் உட்கார சொல்லி சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சாச்சு. எல்லோரும் சாப்பிட்ருக்காங்க. நானும் இப்போ சாப்பாடு பரிமாறுவேன். சாப்பாடு பரிமாறிட்டு கடைசியில் ஒரு இலை காலியாக இருக்குன்னு நானே போய் சாப்பாட்டில் உட்காந்துருவேன். ஒரு 2 இலைக்கோ 3 இலைக்கோ தான் சாப்பாடு பரிமாறி இருப்பேன்.
நான் ஊத்துற வந்து உட்காரு.
பத்தியா, நீ பரிமாறத மட்டும் வீடியோ எடுக்கிற பத்தியா? ஆ?
சரி, நீ
நீ போகும்போது நான் வீடியோ எடுக்கிறேன். ரசம்
அந்த சிவப்பு கலர் பனியன் போட்டுட்டு ஒருத்தன் ஒளிஞ்சு நின்றுட்டுருக்கான் பாருங்க செவுத்தோரத்தில். அவன் வந்து என்னோடய மாமன் பையன், சின்ன பையன். அந்த இலையில வந்து உட்காருடா சாப்பிட்றக்கு அப்படின்னா போய் வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். கேட்டால் பொண்ணுங்க பக்கத்தில் உட்கார மாட்டானாம். அதனால் நானே போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன குடிங்க.
நான் சாப்பிட உட்காந்ததும் என் பையன் என் இலையில இருக்கிற ஸ்வீட் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். உடனே அவங்க அப்பா மிரட்டிட்டாரு. உடனே அழுக ஆரம்பிச்சிட்டான்.
அழுவக்கூடாது. சரி சரி சரி, வேணாண்டி.
ஏய் நீ கரெக்டா பாத்துறனா என்னடி பண்ணிட்டோம்? ஆ? நானே இவ்வளோ நேரம்.
அசு ஹாய் சொல்லு. நீ மறந்துட்டாங்களே. இரு இரு, அப்புறம் டான்ஸ் ஆடிக்க. இரு இரு.
இதுவே ஒன்று.
கறி சாப்பாடுன்னு அப்புறம் வெத்தலை பாக்கு இல்லாமல் எப்படிங்க? அதனால் வெத்தலை பாக்கு ஒரு கவலி வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. எல்லோரும் எடுத்து சாப்பிட்டு உட்காந்து நான் பேசிகிட்ருக்கேன்.
நானே பாரு இந்த காலு இங்க வலிக்கிறதுனால இந்த ரெண்டு நாளா முழங்காலு
பெரியவங்களாம் ஒரு பக்கம் உட்காந்து பேசிகிட்ருக்காங்க, குழந்தைங்கள்லாம் ஒரு பக்கம் உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அடுத்து பலகாரம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகுதுன்னு ஒரு நோட்டில் எழுதி கழிச்சிட்டு எல்லாத்துட்டையும் அமௌண்ட்டு ஒவ்வொரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அதை வாங்கி கலெக்ஷன் பண்ணி சேர்த்து பலகாரம் அமௌண்ட்டை கழிச்சிட்டு மீதி இருக்கிறத என் தங்கச்சி கையில் வச்சு கொடுப்பாங்க. நான் தான் உட்காந்து கணக்கு எழுதிட்டுருக்கேன். எல்லாருக்கிட்டையும் அமௌண்ட் கலெக்ட் பண்ணிகிட்டும் இருக்கேன். இந்த தடவை தான் நான் ஃபஸ்ட் டைம் எழுதுகிறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் எழுதுனதே இல்லை. அப்போல்லாம் வந்து நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வேலை வேலைன்னு வேலைக்கு தான் போயிட்டுருப்போம். ஒரு நாள் கூட லீவ் எடுக்க மாட்டோம். சண்டேவாக இருந்தாலும் அந்த அன்றைக்கி நம்ம ரெஸ்ட் எடுத்துப்போம். இல்லைனா ஆஃபீஸ் இருக்கும் சண்டே கூட. இப்போது கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எப்படா இந்த மாதிரி சொந்த பந்தமெல்லாம் சேர்ந்து இருக்கிற ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்னு ஏங்குற அளவுக்கு தனிமையாக ஃபீல் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஏன்னா நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் ஆகிட்டோம், குழந்த நம்ம மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி எந்த நாள் வந்து எல்லோரும் பலகாரம் கொடுக்க ஒன்றா சேருவாங்க அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் என்னால் வந்து தூரமாக இருக்கங்காட்டி என்னால் போக முடியறதில்ல. இது என்னோடய தங்கச்சிக்கு கொண்டு வரங்காட்டி இந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டேன். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நோட்டில் எழுதுகிறேன் கணக்கு. அடுத்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. முத்துக்குமார் மாமா, ராணிகா, சொர்ணம்ச்சி, எங்கள் பெரியம்மா இவங்க 4 பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து சுதாக்கா வீட்டுக்கு எப்போ பலகாரம் கொண்டு போகணும் அப்படின்னு பேசிகிட்ருக்காங்க. அடுத்த வாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு. என் பையன்கிட்ட பேசிகிட்ருக்காங்க சுதாக்காவும் செல்வண்ணாவும். அப்புறம் எங்கள் அம்மாச்சி கூட எங்கள் அம்மா, எங்கள் அம்மத்தா எல்லோரும் உட்காந்து பேசிகிட்ருக்காங்க வெளியே. அடுத்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, எப்போ சுதாக்கா வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வீக்குன்னு பிளான் பண்ணிட்டாங்க.
எங்க?
எல்லோரும் சாப்பிட்டு வெளியே வந்து நின்று மாமா கடைக்கிட்ட முன்னாடி நின்று வெளியே பேசிகிட்ருக்காங்க. அப்படியே ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே போய் கடையில் வந்து காய்கறி வாங்கிட்டுருக்காங்க. எங்கள் அத்தை கடையில் இருக்காங்க. மாமா பையன் இருக்கான், அவன் பேர் சங்கீர்த்தன். வம்பிழுத்துட்ருக்காங்க. காசு இவ்வளோ ஆகும்னு எச்சு சொல்லிகிட்ருக்காங்க. இவங்க சும்மா எடுத்துகிட்டு போவோம் காய்கறி அப்படின்ட்டுருக்காங்க. அப்புறம் கடைசியில் எல்லோரும் காசு கொடுத்து காய்கறி வாங்கிட்டு கிளம்புறாங்க. அப்படியே ஒவ்வொருத்தராக உட்காந்து பேசிகிட்ருக்காங்க.
அந்த ஒண்ணு அங்க நிக்குது.
நாளைக்கு வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ் ஆகும்.
பாய் சொல்லிருங்க. பாய் சொல்லிருங்க.
இப்படி சொந்த பந்தமெல்லாம் ஒன்றா இருந்துட்டு கிளம்பும்போது இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்புனாங்கன்னா பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். அவங்க போனதுக்கப்புறம் வீடு ரொம்ப நேரம் அமைதியாக இருக்கும். ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகவே இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.